பிள்ளையார்கிட்ட நாம எதுவும் வேண்டும் போது நாம ஏன் தலையில குட்டிக்கிறோம், நாம் ஏன் பிள்ளையாருக்கு தோப்புக்கரணம் போடுறோம், இதெல்லாம் எப்படி உருவாச்சுன்னு கேக்குறீங்களா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முறை கஜமுகாசுரன் ஒரு அசுரன் தேவர்கள் மற்றும் முனிவர்களை கொடுமைப்படுத்திட்டு இருந்தான். அவன் தேவர்கள் முனிவர்கள் எல்லாரையும் கட்டி போட்டுருவான். அவர்கள் தங்களை விடுவிக்க சொல்லி கெஞ்சும் போது அவர்களின் கைகளை எடுத்து அவரவர் காதுகளை பிடித்து கொண்டே தரையில் உட்கார்ந்து எழுந்திருக்க வேண்டும்னு சொல்ல அவங்களும் அவ்வாறே செய்யறாங்க. இப்படி தேவர்கள் முனிவர்களை எல்லாம் அடிமையா நடத்துறான் கஜமுகாசுரன். அவர்கள் எல்லாரும் சிவன் கிட்ட போய் தங்களை காக்க சொல்லி வேண்ட சிவன் பிள்ளையாரை உருவாக்குறாரு. கஜமுகனை அழிக்க பிள்ளையாரை அனுப்புறாரு. கஜமுகனுக்கும் கணேசனுக்கும் பயங்கர போர் முழுது. ஆனா கணேசனால கஜமுகனை கொல்லவே முடியல. பிள்ளையார் எல்லா விதமான ஆயுதங்களையும் பிரயோகிச்சும் அசுரனை கொல்ல முயற்சி செய்யறாரு. ஆனா எல்லா முயற்சியும் தோல்வியிலேயே முடியுது. அப்பதான் பிள்ளையாருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. எந்த ஆயுதங்களாலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது எனும் வரத்தை கஜமுகாசுரன் வாங்கி இருந்தது தெரிய வந்தது. அப்பதான் பிள்ளையாருக்கு ஒரு யோசனை வருது. தன்னுடைய இரண்டு தந்தங்களில் ஒன்றை வெற்றாரு. அந்த தந்தத்தை அசுரனின் உடலில் குத்துறாரு. அசுரனும் இறந்து போறான். இதனால் தான் பிள்ளையாருக்கு ஒரு தந்தம் மட்டும் உடைஞ்சிருக்கும். அசுரன் இறந்து போறான். தேவர்களும் முனிவர்களும் கணேசனுக்கு நன்றி சொல்ல வராங்க. அப்பதான் தேவர்கள் அசுரன் தங்களுக்கு கொடுத்த தண்டனையான தோப்பு கரணம் போடுவதை கணபதிக்கு செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்பையிலிருந்து தான் இந்த பழக்கங்கள் உருவாக தொடங்குச்சு. தோப்புக்கரணம் போடுவதற்கு இன்னொரு வரலாற்று காரணமும் இருக்கு. தோப்புக்கரணம் விஷ்ணுவால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு கதை இருக்கு. ஒரு முறை சிவன் கிட்ட இருந்து விஷ்ணு எதிரிகளை அழிக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை வாங்கிட்டு வராரு. அதை பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த குழந்தை பருவ விநாயகர் அந்த சக்கரத்தை எடுத்து விளையாட்டாய் விழுங்கிவிட அதை பார்த்து பயந்து போன விஷ்ணு பிள்ளையார்கிட்ட இருந்து அந்த சக்கரத்தை வாங்க படாத பாடுபடுறாரு. கடைசியா தன் நான்கு கரங்களையும் கொண்டு தன் இரு காதுகளை பற்றி கொண்டு தோப்பு கரணம் போட விஷ்ணு வித்தியாசமா ஏதோ செய்யறாரேன்னு நினைச்ச விநாயகர் விழுந்து விழுந்து சிரிக்க அவருடைய வாயிலிருந்து சக்கரம் கீழே விழுது. அன்னையிலிருந்து தான் விநாயகருக்கு தோப்பு கரணம் போட தொடங்குனதா வரலாறு சொல்லுது. அது சரி, பிள்ளையாரை வேண்டும் போது நாம ஏன் தலையில குட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்ல ஒரு கதை இருக்கு. ஒரு முறை அகத்தியர் கங்கை நீரை தன் கமண்டலத்துல கொண்டு போறாரு. அப்ப ஒரு காகம் அங்கு வந்து கமண்டல நீரை தள்ளிவிட அகத்தியர் காகத்தை துரத்த அது ஒரு சிறுவனாக மாறுது. கோபம் கொண்ட அகத்தியர் அச்சிறுவன் தலையில் குட்ட முயன்றார். சிறுவன் சடாரன் விநாயகரா மாற பயந்து போன அகத்தியர் தன் தவறை மன்னிக்குமாறு கூறி தன் தலையிலேயே குட்டிக்கிறாரு. அன்றில் இருந்துதான் பிள்ளையாரை வேண்டி குட்டும் பழக்கம் உண்டானதுன்னு சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு இதற்கான விடைகள்லாம் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.